Hi, namaste. Welcome back to Rajan's tutorial. Learn Hindi through Tamil. இன்னைக்கு வந்து part number one thirty one பார்க்குறோம். மே நாகராஜன் ஆர்பிபி போல் रहा हूँ. இன்னைக்கு வந்து இப்போ ஹிந்தியில் சிம்பிளான ஃபைவ் சென்டென்ஸ் பார்க்க போகிறோம். எப்போனா இவங்க எங்கள் அம்மா, அதை ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, ஏ மேரா மா ஹே, ஏ மேரி மா ஹே. மா ஹே அப்படின்னா இது என்னோட அம்மான்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என் அப்பா ஒரு டாக்டர், அது ஹிந்தியில் எப்படி சொல்ல பார்த்தீங்கன்னா, மேரே பிதா டாக்டர் ஹே. மேரே பிதா டாக்டர் ஹே அப்படின்னா வந்து என்னோட அப்பா ஒரு டாக்டர் அப்படின்னு அர்த்தம். அடுத்த சென்டென்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என் தம்பி ஸ்கூலுக்கு போறான், அது ஹிந்தியில் எப்படி சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, மேரா மேரா பாய் ஸ்கூல் ஜாத்தா ஹூம். மேரா பாய் ஸ்கூல் ஜாத்தா ஹே ஜாத்தா ஹே அப்படின்னா வந்து என் தம்பி ஸ்கூலுக்கு போறான்னு அர்த்தம். இந்த சென்டென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியை பற்றி சென்டென்ஸ் தான், ரொம்ப சிம்பிளா இருக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சி வந்து பாட்டு பாடுறாங்க, அதை ஹிந்தியில சிம்பிளா எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, மேரி பகன் கானா காத்தி ஹே. மேரி பகன் கானா காத்தி ஹே அப்படின்னா வந்து என்னோட சகோதரி வந்து பாடுறாங்கன்னு அர்த்தம். அப்புறம் வந்து எங்க குடும்பம் ரொம்ப பெருசு, அதை ஹிந்தியில எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஹமாரா பரிவார் பகுத் படா ஹே. ஹமாரா பரிவார் பகுத் படா ஹே அப்படின்னா வந்து எங்க குடும்பம் ரொம்ப பெருசுன்னு அர்த்தம். ஆஜ் ஆப் ஆஜ் ஆப் ஏ பாஞ்ச் சென்டென்ஸ் ப்ராக்டிஸ் கரியே அப்படின்னா இங்க எல்லாரும் இந்த அஞ்சு சென்டென்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. பாத் மே கமெண்ட்ஸ் பாக்ஸ் மே கமெண்ட் கரியே அப்படின்னா வந்து எக்ஸ்ட்ரா சொல்றேன், நீங்க எப்பெல்லாம் ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எப்பெல்லாம் சேனல்ல லைக் பண்ணுங்களா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தன்யவாத்.